தாலி கட்டுது இஸ்லாத்துக்கும் தாலிக்கும் என்ன சம்மந்தம் தாலி பெண்ணுக்கு வேலி அது எந்த சமுதாயத்தில் தத்துவம் இந்துக்களுடைய தத்துவம் கிறிஸ்தவர்கள் மோதிரம் மாட்டுவார்கள் இங்கே இருக்கிற சமுதாயத்தில் இருக்கிற இப்ப இப்போ முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தைய இருந்த எல்லாரும் இப்போ குருவாச்சு தவிர பின்பற்ற கொஞ்சம் பேரை தவிர முழு பேரும் தாலி தான் கட்டிக்கிறாங்க தாலி கட்டி தான் கல்யாணம் முடிச்சு ரசூல்ல தாலி கட்டினாங்களா பதினோரு கல்யாணம் முடித்தார்கள் ஆறுக்கு தாலி கட்டினாங்க பல ஆயிரம் பேர் ஆறுக்கு தாலி கட்டினாங்க தாலிக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன சம்பந்தம் இன்றும் தாலி என்று ஏன் முக்கியமானது யாடம் என்று எடுத்தேன் அந்த சமுதாயத்தினுடைய கலாச்சாரத்தை நீங்கள் எடுப்பதையே என்ன மாபெரிய பிழைய செய்தியல் என்று சொன்னார்கள் அவர்களின் கடவுள் நம்பிக்கை அடிப்படையில் அதை ஓதி அதை கட்டினால் அதற்குள் பல என்னது அவீர பாணியில் அதுல பறக்கத்திற்கு அருள் இருக்கின்றது நம்புறாங்க ஒரு அணுவளவாக சம்பந்தம் இருக்கா பெண்ணுக்கு மகர் கொடுக்க சொல்லி மகர் கொடுத்து தோட்டத்தை கொடுக்கலாம் எதையும் கொடுக்கலாம் அவ விரும்பினத்தை கொடுக்கலாம் தங்கத்தை கொடுக்கலாம் என்ன செய்யறாங்க பேர் ஆனா கட்டுறது தாலி ஏ எப்படி கட்டுறாங்க முதல் மாப்பிள்ளை கட்டினேன் மாப்பிள்ள கட்டாம மதினி மாறுன்னு செய்யறேன் கட்டுற மாமியா கட்டுற எதை கட்டுற மாலை கல்யாணத்துல அவருக்கு போனா பொண்டாட்டி அவரை இவர் போய் என்ன செய்வாரு அதை வைப்பாரு மதினி மாறி கொண்டு முடிச்சுடுவாங்க இப்ப என்ன யாம் செங்கலார்கள் நாங்க தாலி கட்டல அப்ப என்னங்க நாங்க தாலிய குடுத்துட்டோம் முன்கூட்டிய குடுத்துட்டோம் அது என்ன அது நீங்க தாலி என்ற ஒன்றை ஏன் வச்சிருக்க அந்த பேரே நிற்கும் அந்த பேருக்கு என்ன சம்பந்தம் அந்த பேரே இஸ்லாத்திற்கு சம்பந்தம் இல்லாது அது ஒரு கடவுள் நம்பிக்கையில் உருவானது அது அவர்களின் சித்தாந்தம் அதுக்குள்ள நாம் உருவாட மாட்டோம் உங்களுக்கு இஸ்லாத்தில் பிற சமுதாய கலாச்சாரத்தை பின்பற்ற தடுக்கப்பட்டது அது திருமண முடியுமோ வேற எந்த நமது பகுதியில் ஒருவர் பெண்ணுக்கு மகர் கொடுக்க விரும்புற தங்கத்தை அவர் என்ன தேறார் ரெண்டு காப்பை வாங்கி வேண்டா ஆ இல்ல நாம மாலையை வாங்கி கொடுத்தா நல்லோம் ரெண்டு உம்மா மாதிரி சொல்லாங்க ஏனா ஏன் அவன் உமா மாலைக்குள்ள நிக்க ரெண்டும் தங்கம் தானே இருபத்தி நாலு கரட்டில் இருபத்தி ரெண்டு கரட்டில் அதே ரெண்டு பவனுக்கும் ரெண்டு காப்பை கொடுத்தால் காப்பிலாடி மாலை தான் என்னது அது மாலை வேண்டாம் அதுதான் தாலியை காவ பண்ணுது அவட நோக்கம் என்ன தாலியை காவ பண்ணும் அதனால உண்மை கடைசி வரை மூட மாட்டேன் வார பொம்பளை வாராங்க பொண்ணை பார்க்கறதுக்கு வந்தா முதல்ல எதை பார்ப்பாங்க கையில் கிடக்கிற காப்பிலே அல்ல கண்ணுங்க போகும் என்னத்தை கட்டிருக்கார் எனவே அன்புக்குரிய சகோல் நான் மகர் என்று பெயர் வைக்கலாம் ஆனால் மகர் என்ற பெயரில் அங்கே வடிவம் எடுக்கிறது எது தாலி எனவே அந்த அந்த தாலி என்ற பெயரின் அடையாளமே இல்லாமல் இருக்கிறது தான் இஸ்லாத்தின் புனிதத்துவம் அந்த தாலி என்ற பெயரின் அடையாளம் இருக்கக்கூடாது ஒரு பெயர் அதற்கான அடையாளம் இருக்கும் வரை அந்த சமுதாயத்தில் அந்த பெயர் தாங்கியிருக்கு இதே விடயத்தை அரபு நாட்டில் பறந்தவர்கள் அவங்களுக்கு இந்தி சமுதாய மக்களோட தொடர்பு இல்லை அவர்கள் அரேபிகர் கல்யாணத்துக்கு பெண்ணுக்கு என்ன மில்லியன் கணக்கில் தங்கத்தால வாங்குவாங்க தலையில் போகிறதில் இருந்து உள்ளுக்கு போகிற உள்ளாடையும் மேல தங்கத்தாலை வாங்கி கழுத்து வேணுமா அது வேணுமா எல்லாத்தையும் சேர்த்து கொடுப்பார்கள் அவர்களுக்கும் அந்த தாலிக்கும் கற்பனையிலேயும் அவர்கள் சம்பந்தம் கிடையாது அந்த பெண் போடுகிறாள் அவளுக்கு மகராக கொடுக்கப்படுகிறது மகர் தங்கம் இங்கே போறவன் இன்னொரு நம்பிக்கை அடிப்படையில் அதை கட்டுகிறாள் சிலருக்கு நம்பிக்கை இருக்காது கட்டவருக்கு அந்த நம்பிக்கையில நான் கட்டலம்பார் ஆனா சேர்ப்பாடு யாருக்கு ஒப்பாகிறது இந்த சமுதாயத்தில் நாளைக்கு அவள் குறை சொல்லிடுவான் வாழ் அவள் என்னப்பா தாலி கட்டல் என்று கேட்டுவாள் என்ற பெயருக்காக அதை கட்டுகிறார் இங்க பாருங்க இந்த சஹாபி இந்த சஹாபி என்ன கேட்டார் யார சொல்ல எங்களுக்கு ஒரு நிழலுக்கு மரம் நாங்கள் குந்துரத்துக்கு வாழை கொழுகுறதுக்கு ஒரு இலந்த மரத்தை தாங்க உழந்தார் சூழ்நிலை சாப்பாடு கேட்டது ஒரு குறிப்பிடுங்க நிறைய அந்த சூடான இடத்துல நிலந்த இலந்த மரம் இருக்கு அப்புறம் சூழ்லாம் முஷிரிக்கின்களுடைய நோக்கத்தில் சாபாக்களும் கேட்டாங்க அதை வச்சு திருப்பு கொடுத்தார்கள் அவர்களுடைய எண்ணம் வேறையா இருக்கலாம் அவர்கள் சில நேரம் அந்த மரத்துக்களை வணக்கம் செய்யலாம் ஆனால் செயற்பாடில் இது அவங்களுக்கு ஒரு மரம் உங்களுக்கு ஒரு மரம் அவர்களும் தாலி என்று ஏற்றுகிறார்கள் நீங்கள் தாலி என்ற பெயர் இல்லாமல் அதற்கு மகரண்டி அடையாளத்தை அவர்களுக்கு ஒப்பாக செய்கிறீர்கள் எனவே எங்கே அந்த சமுதாயத்துக்கு ஒப்பாக உங்களுடைய சமுதாயத்தில் நீங்கள் செய்வீர்களோ அவர்களுக்கு ஒப்பாகிவிட்டீர்கள் அதனால் கூடாது கூடாது அது ஹராம்